மருத்துவ சுகாதார சேவை இயக்குனர் அப்படின்னு ஒரு பதவி, அதுக்கு வந்து துர்கா ஸ்டாலினுடைய சகோதரரை போட்டிருக்காங்க. அது மீண்டும் ஒரு இது குடும்ப ஆட்சியில் வந்து இன்னொருத்தர் வந்துட்டார். திரும்ப திரும்ப உங்க துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர். இவர் எப்போவுமே அரசியல்லாம் சம்மந்தப்பட மாட்டார், ஒதுங்கியே இருப்பார். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் அரசியல் வாடை வீசும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, துர்கா ஸ்டாலின் தந்தையார் வந்து ஒரு சிவபக்தர். அவர் தன்னுடைய பொண்ணை உங்களுக்கு கொடுத்துட்டு இவங்க நாசிகராக இருப்பாங்க, நான் எப்போவுமே சிவபக்தனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரை சிவபக்தராகவே இருந்தவர். துர்கா ஸ்டாலினும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஆயிரம் இது இருந்தாலும் கோயில்கள்லாம் போயிட்டு இருக்கார், அவங்க அப்பாவுடைய வழி. இந்த இவருடைய சகோதரர் இருக்கார், அவருடைய பேர் வந்து ராஜமூர்த்தின்னு சொல்கிறாங்க. நான் விசாரித்ததில் எனக்கு கிடைத்த செய்தி ராஜமூர்த்தி. இவர் வள்ளலாருடைய நேசர், வள்ளலார் பக்தர், வள்ளலார்னா உயிரே விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க ஊரில் இருக்கிறவங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நானும் ஒன்றும் வள்ளலார் பக்தர் அல்ல, பெரியாரும் வள்ளலாரும்னு புக் எழுதியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பெரியாருக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? பெரியார் இப்போ சில பேர் வள்ளுவரும் சாக்ரட்டிஸும்னெல்லாம் எழுதுவாங்க. சாக்ரடீஸ் பெரிய தத்துவமே அது, அவரோட ஒப்பிடுறதுல வள்ளுவருக்கு பெருமை தான். இப்போ வள்ளலாரை போய் பெரியாரோட சொன்னீங்கன்னா வள்ளுவர் பெரியாருக்கு அதை விட கேவலம் என்ன இருக்குது? பெரியார் சாமி இல்லைன்னு சொன்னார், சாமியை செருப்பு கழட்டி அடித்தார். வள்ளலார் வந்து ஜோதியில் இறைவனை காண்கிறேன்னு சொன்னார். அவரை போய் இந்த பெரியாரோட சேர்த்தீங்கன்னா இதை விட கேவலம் என்ன இருக்குது பெரியாருக்கு, வள்ளலாருக்கு? இதை எழுதினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் வள்ளலாரும் பெரியாருன்னு புஸ்தகம் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. யார்? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் முடிச்சு போட்ட கதை தான். யாரை யாரோட போய் சேர்க்குறாங்க பாருங்கள். ஏன்னா அவர் திராவிட இயக்கத்தில் சம்மந்தம் பண்ணிட்டார், அதனால் வள்ளலாரையும் பேச முடியாது. அதனால் நம்ம வள்ளலார் நேசன்னு பேரெல்லாம் வாங்கினவர் இதில் ஸ்டாலினே பேசுகிறார், அவருக்கு வள்ளலார்னா உயிர் அப்படின்னு. ஆனால் அவர் வந்து இல்லை அப்படின்னு. இப்போ வள்ளலார் ஆராய்ச்சி மையம்லாம் பண்ணும்போது கண்டுக்கவே இல்லை. நான் என்ன கேட்குறேன், அந்த இது உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இப்போ நீ வள்ளலாரை கும்பிட வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், அவரை அவமானப்படுத்தணும், அவமானப்படுத்தாமல் இருங்க. வள்ளலார் படத்தோட யார் படத்தை போடுறீங்க? அந்த ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி, stalin, உதயநிதி, அதுக்கடுத்து வள்ளலார். எவ்வளவு கேவலப்படுத்துகிறாங்க பாரு. அந்த மாதிரி வள்ளலார் நேசனாக இருந்த அவருக்கு வந்து அரசாங்கத்தில் ஒரு உயர் பதவி, அவர் அரசு ஊழியராக தான் இருக்கார், அதை நம்ம சொல்லலை, இருந்தாலும் அது பிளம்ப்பு போஸ்ட்டு பெரு முக்கியமான பதவி. அதை வந்துக்கிட்டு துர்கா ஸ்டாலின் அவங்களுடைய அது சகோதரருக்கு கொடுத்திருக்கிறாரு. மீண்டும் குடும்ப ஆட்சி வேறு வடிவத்தில் தொடர்கிறது அப்படிங்கிற செய்தியவும் பதிவு செய்வோம். அடுத்த செய்தி, தமிழ்நாட்டு அரசியலை விட்டு அமெரிக்கா அரசியலை பற்றி சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சொல்லலாம். அமெரிக்காவில் அரசியல் சூடு பிடித்து விட்டது. இந்த வருட டிசம்பர் மாதம் இங்கே தேர்தல் வருது. தேர்தலில் யார் நிற்க போகிறா? அங்கே ரெண்டு கட்சி தான் முக்கியமாக. ஒன்று ஜனநாயக கட்சி, இன்னும் ஒன்று குடியரசு கட்சி. ஜனநாயக கட்சியில் இருக்கிற இருந்த பைடன் தான் இப்போ வந்து இவராக இருக்கார்.
ஜனாதிபதியாக இருக்கிறார். இப்போ அவர் மறுபடியும் போட்டி போட போகிறார். அவருக்கு வயசு என்னன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு. அப்போ இதில் ஜெயிச்சிட்டாருன்னா இன்னும் நாலு வருஷம் அவர் ஜனாதிபதியாக இருப்பார், எண்பத்தாறு வயசு வரை. இங்கே இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா bjp யில் எழுபத்தஞ்சி வயசானால் நிற்கவே கூடாதுங்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவில் எண்பத்தி ரெண்டு வயசில் நின்று எண்பத்தாறு வயசு வரை அவர் இருக்க போகிறாரு ஜெயிச்சா. அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா நடக்கும்போதே கீழே விழுவார். பேண்ட்டு கோட்டு தான் பேருக்கு போட்டுருவார், அப்படி போவார், கீழே விழுவார். சைக்கிளில் அப்படியே ஓட்டுவார், கீழே விழுவார். நம்ம stalin மாதிரி அப்படியே பேப்பரை பார்த்து பார்த்து அப்படியே படிச்சுக்குவார். அவர் ஒன்றும் தெரியாதுங்கிறாங்க, அவரால் செயல்பட முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிற. என்ன இது அமெரிக்கா, அமெரிக்கா இவ்வளோ பெரிய படித்தவர்கள் நிறைந்தது. அமெரிக்கா வந்து அங்கே போய் ஒரு எண்பத்தி ரெண்டு வயசால் போட்டு எண்பத்தாறு வயசு வரை ஜனாதிபதியாக வைக்கிறாங்களே, அசிங்கம் இல்லையா அப்படின்லாம் நம்ம கேட்கலாம்னு தோணுது. ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா திருப்பி அவன் கேட்பான், ஏயா சக்கர வண்டியில் இருந்த ஒரு ஆளை எண்பத்தி ஏழு வயசு வரை முதலமைச்சராக வச்சு அழகு பார்த்த தமிழன் தானே நீ, நீ எங்கள் பைடன் எண்பத்தி ரெண்டு வயசு ஆளை வந்து நிற்கிறத நீ கேள்வி கேட்கலாமா? எங்கள் பைடன் எண்பத்தி ரெண்டு ஆனாலும் நடக்கிறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, ஜிம்முக்கு போகிறாரு. உங்கள் ஆளை சக்கரை நாக்காளியில் தான் வச்சுருந்தீங்க, நிற்க முடியாது, ரெண்டு பேரும் கையை பிடிச்சி நிற்க வைக்கணும், சாப்பாடு ஊட்டணும். இது மாதிரி எதுவுமே செயல்படாத ஒருத்தரை அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரை எண்பத்தி ஏழு வயசு வரை நீங்கள் வேடி ஓட்டு போட்டு வேடிக்கை பார்த்தீங்களே, உங்களுக்கெல்லாம் பைடனை பற்றி பேசுகிறதுக்கு அருகதை இருக்கான்னு கேட்பான். அதுக்கு தான் அதை நான் பேசலை, அதை கேட்க முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா பைடனுக்கு, நம்ம ஸ்டாலினுக்கு ஒரு உதயநிதி மாதிரி பைடனுக்கு ஹண்டர் பைடன் பையன், ஹண்டர் பைடன், நம்ம உதயநிதி ஜா நம்ம உதயநிதி டைப், ஜாலி டைப், எல்லாரோடையும் சுற்றுவார், நடிகைகளோடெல்லாம் ஃபுல் பா பாட்டில் ட்ரக்கு, போதைப்பொருள். ஏன்னா இவர் நான் தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் தான் சொன்னார், கஞ்சா நிதின்னு சொன்னார். இப்போ இப்போ கஞ்சா அடிக்கிறாருங்கிறத தமிழிசை மூலமாக நமக்கு தெரியுதுல்ல. அதே மாதிரி ஹண்டரும் வந்து கஞ்சி, இது கஞ்சா கொக்கைன் எல்லாம் மண். இப்போ அவருக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஜெயில் சொல்லிட்டாங்க அமெரிக்காவில். இருபத்தஞ்சி வருஷம் பை பையனுக்கு ஜெயிலு. ஆனால் அந்த ஜனநாயக கட்சியில் அவர் தான் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க. அதனால் ஒரு வேளை ஜெயிச்சாருன்னா எண்பத்தாறு வயசு வரை அங்கே இருப்பார் ஜனாதிபதியாக, அமெரிக்கா ஜனாதிபதியாக இருப்பார். எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நம்ம த இந்தியாவில் வந்து ஒருத்தர் பிரதமரானார், மொரார்ஜி தேசாய். அவர் பிரதமர் ஆகும்போது அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசு, எண்பத்தாறு வயசு வரை நல்லா இருந்தார். ஆக வயதுங்கிறது இது இல்லை உடலுக்கு. அதனால் இவங்கெல்லாம் எண்பத்தி ரெண்டு வயசுலையும் வேட்பாளராக நிறு நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு அவர் திருப்பி நிற்கிறார். இந்த இதில் நம்ம பைடனில் இன்னொரு செய்தி என்னென்னா, அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு சார சாரையாக சட்டப்பூர்வமாக இல்லாமல் சட்டவிரோதமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. சைனாக்காரங்க, பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாமே உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. பைடன் விட்டுக்கிட்டே இருக்கார்.
China? China. China, ¿dónde vienes? Ecuador, Ecuador. ¿Dónde vienes? China, hi. Where are you coming from? ¿Dónde vienes? Russia, okay.
கொஞ்ச நாள் அவர் என்ன சொல்லிட்டார், இவங்களெல்லாம் சிட்டிசன் ஆக்குங்கன்னு சொல்கிறார். எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இவர் ஒரு மம்தா பானர்ஜியாக இருப்பார் இவருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி இப்படி தான் பங்களாதேஷ்லேருந்து வர்ற முஸ்லீம்ஸ் எல்லாம் உள்ளே விட்டு அவங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு கொடுத்து ரேஷன் கார்டு கொடுத்து ஓட்டர் ஐடியில் சேர்த்து விட்டாங்க. இப்போ bjp அந்த இதில் வந்து குடியுரிமை சட்டம் கொண்டு வரும்போது மம்தா பானர்ஜியும் குதிக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க, பங்களாதேஷாக இருந்தானே யாராக இருந்தாங்க அப்படி, அதனால் இவங்க இருக்கட்டும்னு தகராறு பண்ணுறாங்க. இதே மாதிரி பைடன் என்ன நினைக்கிறார், இவங்கெல்லாம் உள்ளே வந்து இவங்களுக்கெல்லாம் ஓட்டு கொடுத்தா. அப்போ அமெரிக்காலேயும் இந்த மாதிரி வேலைகள் நடக்குது. கூட்டம் கூட்டமாக வரக்கூடியவங்களெல்லாம் உள்ளே விட்டு அமெரிக்காவில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, எல்லாத்துக்கும் பாலியல் பலாத்காரம் அதிகமாகிடுச்சு, எடுத்தோன்னு எடுத்து துப்பாக்கியை சுட்டுறான், வெளி நாடுகள்லேருந்து வந்தவனெல்லாம் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த லட்சணத்தில் போய் கொண்டிருக்கிறது. அதனால் ட்ரம்ப்புக்கு வந்து இப்போ நிற்கிறதுனால ட்ரம்ப்புக்கு சில இது இருக்குது, எதை செஞ்சாலும் கொஞ்சம் தைரியமாக செய்வார். அவர் இருக்கும்போது விலைவாசி குறைவாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க எல்லாம். இப்போ பைடன் வந்ததுக்கப்புறம் விலைவாசி அதிகமாகிடுச்சு. பெட்ரோல்லாம் ரெண்டு டாலரில் விற்றது இன்றைக்கி ஆறு டாலரில் விற்கிது அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அமெரிக்காவில் இருக்கிறவங்க. விலைவாசியும் ஏறி போய்விட்டது. அதுக்கு ட்ரம்ப் எவ்வளவோ பரவாயில்லை. கொரோனா டைமில் வந்து ட்ரம்ப் எடுத்த விஷயங்கள் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. கடைசி வரை இந்த கொரோனா ஊசி போட மாட்டேன்னாரு ட்ரம்ப். நீ எல்லாம் போடு, நான் போட மாட்டேன்னாரு. இப்போ தான் தெரியுது உங்களுக்கு கோவிஷீல்டு போட்டவனுக்கெல்லாம் ரத்தம் உறையுதுன்னு சொல்லி ஆயிரம் கோடி நஷ்ட ஈடு கேட்குறான் இதில் லண்டனில், பிரிட்டனில். தடுப்பூசி போட்டவன்லாம் மாட்டினான்னு சொல்லி ஒரு இது வருது. அன்னைக்கு வந்து ட்ரம்ப்பு தடுப்பூசியை போட மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம பேராசூட் மாலை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தார், நம்ம சாப்பிட்ற பேராசூட் மாலை. ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து அப்போவே ஒரு இது இருந்தது, அவர் தான் ஜெயிப்பாருன்னு நினச்சாங்க. இப்போ அமெரிக்காவில் உள்ள இருக்கிறவங்க பல பேர்கிட்ட பேசுனதை பார்க்கும்போது எல்லாருடைய பெரும்பாலான ஆதரவு ட்ரம்ப்புக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே ஓட்டு எண்ணிக்கையில் நம்ம திமுக மாதிரி தில்லுமுள்ளு பண்ணுவாங்க. ஓட்டு எண்ணிக்கை இது இதெல்லாம் வந்துக்கிட்டு எப்படி இது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ரெண்டு பேரும் விவாதம் பண்ண போகிறாங்க, நேரடி விவாதம் டிவியில். அதில் யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மீடியாவை பூரா விலை கொடுத்து வாங்கியிருக்காராம் பைடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீடியாக்கள் நம்ம மீடியாக்கள் மாதிரி மோசமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மனசாட்சிப்படி நம்ம பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு வயசு, எண்பத்தாறில் ஒருத்தர் முதலமைச்சராக ஒரு ஜனாதிபதி ஆகிறது நம்ம தான் பட்டா பட்டோம், நம்ம தான் கேவலப்பட்டோம். இது அமெரிக்காவும் கேவலப்படணுமா? அதனால் ட்ரம்ப்பு ஜெயிக்கிறது தான் அமெரிக்கா இருக்கிறது நல்லது. ட்ரம்ப்புக்கு எழுபத்தெட்டு வயசு, ட்ரம்ப்புக்கு எழுபத்தெட்டு வயசு இருந்தாலும் பேண்ட் கோட் போட்டு அப்படியே நடக்கிறாரு அவர். பைடன் இப்போ இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு பண்ணும்போது, இங்கே பார் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோங்கிறாரு பைடன் ட்ரம்ப்பை பார்த்து. ட்ரம்ப்புக்கு தெரியும் அவரால் நிற்க முடியாது பைடனால். அவர் சொன்னால் நான் நின்றுக்கிட்டு தான் பேசுவேன், நீ நில்லுங்க. அவரால் நிற்க முடியாது, அதெல்லாம் முடியாதுன்னு இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்குது. இன்டர்வியூ நடக்கும்போது எப்படி நின்றுக்கிட்டு பேசுவதா இல்லை உட்காந்துக்கிட்டு பேசுவதாங்கிற பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது.